கிறிஸ்துமஸ்னா வாழ்த்து சொல்றது கட்டாயம் இருக்கும். முன்பெல்லாம் அழகான வாழ்த்து அட்டைகளை வாங்கி போஸ்ட்ல அனுப்பணும். சிலர் கிரியேட்டிவா வாழ்த்து அட்டையை கைப்பட செஞ்சு பர்சனலைஸ்டா அனுப்புனாங்க. இப்பெல்லாம் SMS வாட்ஸ்அப்னு அனுப்புறோம். யாரோ நமக்கு ஃபார்வர்ட் பண்றதை நாம மத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றது உண்டு. முதல் கிறிஸ்துமஸ்க்கு முன்னாலேயே ஒரு வாழ்த்து சொல்லப்பட்டது. சகரியாவின் மனைவி எலிசபெத் வயதான காலத்துல கர்த்தருடைய வார்த்தைப்படி ஒரு குமாரனை கர்ப்பம் தரித்திருக்கிற செய்தியை இயேசுவின் தாயாக போகிற மரியாளுக்கு காபிரியேல்ன்ற தேவதூதன் சொன்னாரு. மரியாளும் எலிசபெத்து உறவினர்கள். செய்தி அறிந்த மரியாள் உடனே போய் எலிசபெத்தை வாழ்த்தினாங்க. அப்போ எலிசபெத்து, விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும்னு சொன்னாங்க. இதுல நமக்கான வார்த்தை விசுவாசித்தவளே பாக்கியவதி. எல்லா நன்மையும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கணும் தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கு விசுவாசிக்க வேண்டியது அவசியம். முதிர் வயதுல தாயான எலிசபெத்துடைய விசுவாசம், கன்னிகையாக இருந்த மரியாள் திருமணமாகாமல் இயேசுவை குழந்தையாக பெற்றெடுக்க தன்னை அர்ப்பணித்த துணிச்சலான விசுவாசம் நமக்கு சவால் தான். விசுவாசிப்போம், பாக்கியவானாக பாக்கியவதியாக இருப்போம்.